யூடியூப் சேனல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. end of smartphone, smart போனோட கதை முடிய போகுது அப்படின்ற மாதிரி சொல்லி போட்டிருந்தாங்க. இதுல ஐபோன் போட்டோ வச்சிருந்தாங்க. இருந்தாலும் அதை தாண்டி அதில் என்ன சொல்லியிருப்பாங்க கேட்டீங்கன்னா, ஆண்ட்ராய்டு போனையும் பத்தி சொல்லியிருப்பாங்க, ஸ்மார்ட் போனையும் பத்தி சொல்லியிருப்பாங்க, ஐபோன் பத்தியும் சொல்லியிருப்பாங்க. ரெண்டுத்தோட வந்து டிசைன் ஆஸ்பெக்டை தான் மெயினாக சொல்லி
இது ஒன் பிளஸ் எப்படி இருக்கு? இது பாருங்க நத்திங் எப்படி இருக்கு? இது பாருங்க ஐபோன். கிளாஸ் இருக்கா? கிளாஸ் இருக்கா? இங்க பாருங்க கிளாஸ் இருக்கா? கிளாஸ் இருக்கா? கேமரா இருக்கா? எல்லாம் இருக்கும். இது புதுசா கிடையாது, எல்லாம் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா என்ன சொல்ல வரேன்னா, ரொம்ப காலமா ஐபோன் வந்ததுக்கு அப்புறம் மொபைல்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருந்துச்சு, வேற ஒரு ஃபேக்டர் வரதில்ல.
இந்த போனோட இந்த பக்கம் கிளாஸ் இருக்கு, இங்கேயும் கிளாஸ் இருக்கு, ஐபோன்லேயே அதுதான் இருக்கு, இங்கேயும் கேமரா இருக்கு, அங்கேயும் கேமரா இருக்கு இப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோன் வந்து ஸ்டாச்சுரேஷன் பாயிண்ட்டுக்கு வந்துருச்சுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நம்ம ஒரு டெக் யூடியூபரா இருக்கிறதுனால இது கண்டிப்பா விளக்கம் கொடுத்தாகணும். அவர் வந்து டிசைன் ஆஸ்பெக்ட்ல மட்டும் சொல்லியிருந்தா அந்த போனோட டிசைன் ஆஸ்பெக்ட்ல மட்டுமே அவர் சொன்ன மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அப்படி சொல்லும்போது ஃபோன் வந்து டிசைன் மாறிக்கிட்டே இருக்கு, நாளுக்கு நாள் அப்கிரேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவர் அதை கவனிக்கலன்னு தான் எனக்கு தோணுது. அவர் வந்து வெறும் கண்டென்ட், இந்த கண்டென்ட்டை போடணும், நம்ம எது போட்டாலும் பார்ப்பாங்கன்ற மாதிரி மெத்தட்ல தான் அந்த வீடியோ போட்டால் தான் எனக்கு தோணுது. இதுக்கு என்ன விளக்கம் நான் கொடுக்குறேன்னு கேட்டீங்கன்னா, ஃபோனோட கிளாஸை தாண்டி இந்த பக்கம் பேக்ல வந்து ஃபர்ஸ்ட் பிளாஸ்டிக் இருந்துச்சு, அதுக்கப்புறம் கிளாஸ் இருந்துச்சு, அதுக்கப்புறம் வீகன் லெதர் இருந்துச்சு, இப்படி அட்வான்ஸா மாறிக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேலையும் பார்த்தீங்கன்னா எல்சிடி இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஆம்லோடு இருந்துச்சு, அதுக்கப்புறம் சூப்பர் ஆம்லோடு, இந்த மாதிரியான டிஸ்பிளே கொண்டு வந்திருக்காங்க. நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே இருக்கு. கேமரா ஆஸ்பெக்ட்லையும் பார்த்தீங்கன்னா கேமராவோட குவாலிட்டி ஸ்மார்ட் ஃபோனுக்கு நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன் கேமரா குவாலிட்டியை வந்து ஒரு டிஎஸ்எல்ஆர் கேமரா குவாலிட்டி அளவுக்கு ஈக்குவலாக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் டெவலப் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து டிசைன் ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம்னா ஃபிளிப் ஃபோன் ஃபோல்டு ஃபோன் வந்ததெல்லாம் தெரியல. ஏற்கனவே ஃபிளிப் ஃபோன் ஃபோல்டு ஃபோன்லாம் பிளாஸ்டிக் பட்டன் நார்மல் பட்டன் ஃபோன்ல இருந்தாலும் இன்னைக்கு வந்து டச் ஃபோன்ல கொண்டு வந்திருக்காங்க. இதுவே ஒரு அட்வான்டேஜஸ் தான். இன்னமும் நாளுக்கு நாள் ஃபோன் மாறும்போது நம்மளுக்கு வந்து இன்னமும் அட்வான்டேஜாக மாறும்னு நம்மளுக்கு டிசைன்ஸு, கேமரா குவாலிட்டி, அதுக்கப்புறம் ஃபோனோட ஃபீடு, பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே மாறும். அதனால ஃபோனோட ஸ்ட்ராட்டஜிஸ் பாயிண்ட் இது கிடையாது. ஃபோனும் ஃபியூச்சரில் மாறிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ வந்து ரிப்பேரபிலிட்டி ஃபோனு கூட வந்துருச்சு HMD தரப்புல இருந்து. பழைய மெத்தடுக்கு நம்ம போயிட்டு இருந்தாலும் ஃபோனோட வந்து ரிப்பேரபிலிட்டி மெத்தட் வரும்போது பிசி எப்படி நம்ம தேவையில்லாத பார்ட்டு ரீப்ளேஸ் பண்ண போகிறோமோ அதே போல் ஃபோன்லேயும் மாற்றுற மாதிரி வரப்போது. அதெல்லாம் வரும்போது ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பாயிண்ட்டுக்கு ஃபோனுக்கே கிடையாதுன்றதை அவர் உணரணும். அவர் உணரணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் சொன்ன விளக்கம் வந்து என்னோட டெக் யூடியூபர், நான் ஒரு டெக் யூடியூபர்ன்றதுனால என்னால் ஏற்றுக்க முடியல. அதனால தான் நான் விளக்கம் கொடுத்து வீடியோ போட்டிருக்கேன். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க.